ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் மனசில் ஒரு பர்சனை நினச்சிட்ருக்கீங்க இல்லையா, அந்த பர்சன் மனசில் நீங்கள் தான் இருக்கீங்களா இல்லை வேறு யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் உங்களோட எனர்ஜி, அடுத்து நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க இல்லையா அந்த பர்சனோட எனர்ஜி, அப்புறம் அவங்க மனசில் யார் இருக்காங்க, நீங்களா வேறு யாராவதா அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங்கில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஓகே, அவங்க மனசில் யார் இருக்காங்க, உங்கள் ஸ்பெஷல் பர்சன், நீங்கள் ஸ்பெஷலாக நினைக்கிற அந்த பர்சனோட மனசில் யார் இருக்காங்கங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். Okay, first card, the star, two of wands, queen of wands, five of swords, Hierophant, Page of Swords, Ten of Pentacles, Queen of Swords, Death card, Hanged Man. Bottom of the deck, the Moon. Okay, இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். உங்கள் பர்சன் மனசில், அதாவது நீங்கள் ஸ்பெஷலாக நினைக்கிற அந்த பர்சன் மனசில் நீங்கள் தான் இருக்கீங்களா இல்லை வேறு யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உங்களோட எனர்ஜி, அதுக்கப்புறம் உங்கள் பர்சனோட எனர்ஜி, அடுத்து அவங்க மனசில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? ஓகே, இப்போ ரீடிங்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட் உங்களோட எனர்ஜியை பார்க்குறோம். தி ஸ்டார் கார்டு வந்திருக்கு, Two of Wands and Queen of Wands. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்களோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் மனசில் இன்னுமே வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகே, இந்த கனெக்ஷன் வந்து ஹீல் ஆகும், சரியாயிடும், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும், திரும்பவும் பழைய மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படிங்கிற. இது வந்து ஒன் சைடட் லவ்வில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, ஒன் சைடாக நீங்கள் ஒருத்தரை நினச்சிட்ருக்கீங்க, லவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, no contact செப்பரேஷனில் இருக்கவங்களுக்கும் பொருந்தும். ஓகேங்களா? ஸோ உங்கள் மனசுக்குள்ளே வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும், சரியாயிடும், இந்த ரிலேஷன்ஷிப் நம்ம நினச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. நீங்கள் ரொம்ப ஆழமாக அதை வந்து உள்ளுக்குள்ளே நம்புறீங்கங்கிறது தெரியுது. ஓகே, நீங்கள் வந்து ஃப்யூச்சரை பார்க்குறீங்க. ஓகே, இந்த பர்சன் கூட சேர்ந்தா நம்மளோட லைஃப் எப்படி இருக்கும், நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கும், நம்ம நினச்ச மாதிரியான வாழ்க்கை அமையுமா, நம்மளோட கனவுகள் எல்லாம் நிஜமாகுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஓகே, ஒரு லாங் டேர்ம் விஷன் வந்து உங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, உங்கள் பர்சன் கூட இந்த ஸ்பெஷல் பர்சன் இல்லை உங்களோட இப்போ ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்ருக்கீங்களா அந்த பர்சன், இல்லை உங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க இல்லையா அந்த பர்சன், அவங்க கூடலாம் சேர்ந்து நீங்கள் வந்து உங்களோட ஃப்யூச்சரையும் நீங்கள் வந்து யோசித்து பார்க்குறீங்க. அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த அந்த தொலைநோக்கு பார்வையோட நீங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை பார்த்துட்ருக்கீங்க. ஓகேங்களா? உங்களோட கனவுகளோடு இருக்கீங்க. இப்படியெல்லாம் இருக்குமா நம்ம லைஃப், இவர் கூட சேர்ந்து வாழ்ந்தா, இவங்க கூட சேர்ந்து நம்ம ஃப்யூச்சரை கொண்டு போகும்போது நம்ம நினச்ச மாதிரி நம்மளோட கனவுகள் எல்லாமே நிறைவேறிடுமா, இந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிற ஒரு ட்ரீமிங்கில் இருக்கீங்க. ஓகே, உங்களோட லவ் வந்து ஜென்யூன் லவ். ஓகேங்களா? உங்களோட லவ் ஜென்யூன் லவ்வாக இருக்குது. உங்களுக்குள்ளே ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்குங்க. ஒரு நிறைய கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்குது உங்ககிட்ட. ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஒரு பர்சனாக இருக்கீங்க. ஓகேங்களா? எமோஷ்னலி ரொம்பவும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக இருக்கீங்க. இந்த பர்சனுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம், ஃபைட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்க. ஓகே, உங்களோட ஸ்பெஷல் பர்சன் ஆர் அந்த உங்கள் பர்சனுக்காக நீங்கள் ஃபைட் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கீங்க. ஓகே, அவங்களையே நினச்சிட்ருக்கீங்க, அவங்களுக்காக காத்திருக்கலாம், அவங்களுக்காக ஃபைட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த star card, two of wands, queen of wands, இது மூணுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் இன்னும் இந்த பர்சனை, உங்களோட ஸ்பெஷல் பர்சனை உங்கள் மனசில் வச்சுருக்கீங்க. நோ கான்டாக்டில் இருந்தாலும் சரி, அவங்கள தான் நினச்சிட்ருக்கீங்க, அவங்க தான் உங்கள் மனசில் இருக்காங்க. அவங்கள வந்து விட்டு விலகணும்னு நீங்கள் நினச்சாலுமே கூட மனசு வந்து அதை அக்செப்ட் பண்ணலை. ஓகே, நீங்கள் ஒவ்வொரு சமயம் வேண்டாம் இந்த பர்சன், இது சரியாக வருமா அப்படின்னு யோசித்து பார்த்து வேண்டாம்னு நினச்சாலும் மனசு அதை வந்து ஏற்றுக்க மாட்டேங்குது, மனசு அதை வந்து ஒத்துக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? இந்த பர்சன் கூட தான் நம்ம லைஃப் அப்படிங்கிறது தான் உங்கள் மனசு சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, இதுதான் உங்களோட எனர்ஜியாக இருக்குது. இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம். ஓகே, அடுத்து இப்போ வந்து உங்கள் பர்சனோட எனர்ஜி பார்க்கலாம். Okay, five of swords, the Hierophant, page of swords வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சனுக்குள்ளே வந்து நிறைய ஒரு மன போராட்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருக்குது, நிறைய கேள்விகள் இருக்குது, ஒரு இன்னர் கான்ஃப்ளிக்ஸ் வந்து நிறைய இருக்குது அவங்களுக்குள்ள. ஓகே, ஒரு ஈகோ, பழைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. இந்த சண்டையில், இந்த பிரச்சனையில் யார் ஜெயிக்கணும் அப்படிங்கிற தாட் தான் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கண்டினியூ பண்ணணும், நம்ம விட்டு கொடுத்து போவோம் அப்படிங்கிற தாட் இல்லை, நீங்கள் இறங்கி வரணும்னு தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதுதான் உங்கள் பர்சனோட எனர்ஜியாக இருக்குது. நான் தான் இந்த பிரச்சனையில் ஜெயிக்கணும், நான் வந்து இறங்கி போக முடியாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் இருக்காங்க. ஓகே, அடுத்து ஹைரோஃபென்ட்டும் வந்திருக்கு. அவங்க ரொம்ப ஒரு சீரியஸ் திங்கிங்கில் இருக்காங்க. ஓகே, ரொம்ப சீரியஸாக யோசிக்கிறாங்க. இது வந்து ஒரு கேஷுவல் லவ் இல்லை. ஏன்னா அவங்க உங்ககிட்ட சண்டை போட்டதுக்கப்புறமும் மனசு முழுக்க உங்கள் தாட்டு தான் இருக்குது. அதனால் அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, ஏன் நம்ம சண்டை போட்டு வேண்டான்னு விலகுனதுக்கப்புறமும் இந்த பர்சனையே நினைக்கிறோமே அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷன் அவங்களுக்குள்ளே வருது. ஓகே, அதே நேரத்தில் உங்களுக்குள்ள நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், கேஸ்ட் வைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், ரிலீஜியஸ் வைஸ் இருக்கலாம், அந்த மாதிரி ஃபினான்ஷியல் வைஸ் இருக்கலாம். ஓகேங்களா? அவங்க ரொம்ப வெல்த்தியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ரொம்ப ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒன்று உங்களை விட வயசில் அவங்க வந்து சின்னவங்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பெரியவங்க, இல்லை நீங்கள் சின்னவங்க அவங்க பெரியவங்க, அந்த மாதிரியான வித்தியாசங்கள் எல்லாமே இருக்குது. மேபி மேரிடு பர்சனாக கூட இருக்கலாம். ஓகே, நீங்கள் ரெண்டு பேருமே வேறு ஒரு லைஃப்பில் இருக்கலாம், பட் உங்களுக்குள்ளே ஒரு அட்ராக்ஷன் இருக்கலாம். அந்த மாதிரியான சொசைட்டியை பார்த்து சொசைட்டி இந்த ரிலேஷன்ஷிப்பை அக்செப்ட் பண்ணுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்குள்ள ஒரு பயமும் இருக்குது. ஓகேங்களா? அந்த பயமும் அவங்க வந்து ஒரு அவங்க மனசில் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. அவங்களோட ஃபேமிலியை நினச்சி ரொம்ப பயப்படுறாங்க. ஓகே, மேரேஜ் மைண்ட் செட் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து சொசைட்டியை பார்த்து பயப்படுறாங்க. ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ப்ரெஷர், ஃபேமிலியில் அக்செப்ட் பண்ணுவாங்களாங்கிற பயம் இருக்குது. அவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளே போனாலுமே இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து இந்த அவங்கள சுற்றி இருக்கிற இந்த இஷ்யூஸ் வந்து அவங்க மனசில் ஹெவியாக இருக்குது. ஓகே, அவங்கள வந்து பேர்டன் பண்ணுது கொஞ்சம். ஓகேங்களா? அவங்களால எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியல. ரொம்ப டீப்பாக யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், இது இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாமா இல்லை இப்படியே விட்டுட்டு போயிடலாமா, அந்த மாதிரி நிறைய உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிற பர்சன் இந்த மாதிரியான ஒரு தாட்டில் தான் இருக்காங்க. இது வந்து கண்டினியூ ஆகுமா, இது நம்ம நினைக்கிற மாதிரி போகுமா, தேவையா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயுமே அந்த மாதிரியான தாட் இருக்குது. ஏன்னா அந்த டிஃப்ரென்சஸ் வந்து நீங்களுமே ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு நீங்களும் யோசிக்கிறீங்க, அவங்களும் அதே மாதிரி யோசனையில் தான் இருக்காங்க. அடுத்து பேஜ் ஆஃப் ஷோர்ட்ஸும் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து உங்களை வந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்க உங்கள் கூட நோ கான்டாக்டில் இருந்தாலும், செப்ரேஷனில் இருந்தாலும், இல்லை வந்து உங்களோட க்ரஷ் அந்த ஸ்பெஷல் பர்சனாக இருந்தாலும் அவங்க உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. டைரெக்டாக பேசலை, சைலண்ட்டாக ஆனால் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, டைரெக்டாக உங்ககிட்ட பேசலை, உங்கள் கூட எந்த ஒரு கம்யூனிகேஷனும் இல்லாமல் இருந்தாலும் உங்களை சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுறாங்க. சோஷியல் மீடியாவில் வாட்ச் பண்ணலாம், உங்களோட அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம், உங்களோட எனர்ஜியை செக் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க, ஜாலியாக இருக்கீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்களா, சேடாக இருக்கீங்களா, அந்த மாதிரி உங்களோட எனர்ஜியையும் அப்பப்போ பார்க்குறாங்க. ஸோ உங்கள் பர்சன் வந்து உங்களை கீனாக அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக உங்களை கவனிச்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஓவரால் உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து உங்களை மறக்கலை. ஓகேங்களா? சில விஷயங்களெல்லாம் வந்து அவங்களால ஓப்பனாக அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு மென்டல் பிளாக்ல தான் இருக்காங்க. ஓகே, சில விஷயங்களை அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல, இதெல்லாம் ஒத்து வருமா, சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி, அந்த மாதிரியான யோசனை, அந்த மாதிரியான ஒரு நினப்பில் தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா இன்னும் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, அடுத்து அவங்க மனசில் யார் இருக்காங்க அப்படிங்கிற கேள்விக்கான பதில். என்னென்ன கார்ட்ஸ் இருக்குது இன்னும்? 10 of Pentacles and Queen of Swords இருக்குது, Death, the Hanged Man. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க மனசில் வந்து ஒரு லாங் டேர்ம், ஒரு ஸ்டேபிள் ஃப்யூச்சர் உங்கள் கூட வேணுங்கிறது கம்ப்ளீட்டாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் தான் அவங்களோட லைஃப் பார்ட்னர், ஒரு பெர்மனன்ட் கனெக்ஷன் உங்கள் கூட தான், நீங்கள் தான் ஒரு பெர்மனண்ட்டான ஒரு ரிலேஷன்ஷிப் கொடுக்குற ஒரு பர்சன் அப்படிங்கிற திங்கிங் இருக்குது. உங்கள் கூட தான் ஃப்யூச்சர் அப்படிங்கிற ஒரு ட்ரீமிங் இருக்குது. உங்கள் கூட உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தைகளை வச்சு குழந்தைகள் பெற்றுக்கணும், அந்த மாதிரியான தாட், ஒரு ஃபேமிலியாக உங்கள் கூட இமேஜின் பண்ணுறாங்க அவங்க. அந்த மாதிரியான ஒரு திங்கிங்கில் தான் அவங்க இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து குயின் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோன்னா, மைண்டில் வந்து லாஜிக்காக இருக்குது, லாஜிக்காக யோசிக்கிறாங்க, மனசில் ஃபீலிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? மனசில் வந்து உங்களை பற்றின ஃபீலிங்ஸ் இருக்குது, மைண்டில் வந்து இது சரியாக வருமா, நம்ம ரெண்டு பேரோட இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து சொசைட்டி அக்செப்ட் பண்ணுமா, நம்ம ஃபேமிலியில் அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற அந்த லாஜிக்கலாக ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயங்களை அவங்க யோசிக்கிறாங்க. பட் மனசு முழுக்க ஃபீலிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? உங்கள் கூட தான் லைஃப் கொண்டு போகணும், ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் உங்கள் கூட தான் வந்து ஃப்யூச்சர் இருக்கணுங்கிற ஃபீலிங்ஸ், ஆசைகள் எல்லாமே மனசில் இருக்குது. ஆனால் மைண்ட் வந்து ப்ராக்டிக்கலாக யோசிக்குது. ஓகேங்களா? எமோஷன் இருக்குது, ஆனால் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, ரொம்பவும் அவங்கள அவங்க கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்கங்கிறது தெரியுது. அண்ட் அடுத்து டெத் கார்டும் வந்திருக்கு. ஸோ அவங்க இப்போ பார்த்தா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பழைய ஃபேஸ் முடிய போகுது. ஓகே, பழைய ஃபேஸ் முடிஞ்சு ஒரு நியூ பிகினிங் வரப்போகுது. அது வந்து ஒரு பாஸ்ட் கனெக்ஷனாக இருக்கலாம், ஒரு தேர்ட் பர்சன் எனர்ஜி கட் ஆகுற ஸ்டேஜ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு இந்த ஓல்டு சைக்கிள், ஓல்டு ஃபேஸ் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது, ஒரு நியூ ஃபேஸ் வரப்போகுது. டெத் கார்டு எப்போவுமே வந்து ஒரு ரீபர்த், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை மீன் பண்ணுற கார்டு. ஓகே, ஸோ இப்போது இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு தேர்ட் பார்ட்டி எனர்ஜி இருக்குது அப்படின்னா அதுவுமே எண்டப் ஆகிறதுக்கான சான்சஸ் are மோர் அப்படிங்கிறத இந்த டெத் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அண்ட் ஹேங்டு மேனும் வந்திருக்கு அடுத்து அப்படிங்கிறதுனால அவங்களால இப்போதைக்கு எந்த டிசிஷனும் எடுக்க முடியாது. ஓகே, டிலே பண்ணுவாங்க. ஓகே, டிசிஷன் வந்து ஷுவராக டிலே ஆகும். அவங்க சைட்லேருந்து இப்போதைக்கு எந்த ஆக்ஷனும் இல்லை. நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து இப்போதைக்கு இமீடியட்டாக இன்ஸ்டண்ட்டாக எந்த ஆக்ஷனையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். ஓகே, அவங்க வந்து இப்போ ஆக்ஷன் எடுக்கலை, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா அவங்க மனசில் யார் இருக்காங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் நீங்கள் தான் இருக்கீங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க உங்களை தான் இமேஜின் பண்ணுறாங்க, உங்களை தான் லைஃப் பார்ட்னராக இமேஜின் பண்ணுறாங்க, உங்கள் கூட தான் ஃபேமிலி, குழந்தைகள் எல்லாத்தையுமே அவங்க கற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க மனசில் நீங்கள் தான் இருக்கீங்க. வேறு யாராவது ரொமான்டிக்காக ஸ்ட்ராங்காக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலிமா தெரியுது. ஒரு வேளை தேர்ட் பார்ட்டி எனர்ஜி இருந்திருந்தாலும், தேர்ட் பர்சன் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருந்தாலும் அது இப்போது ஃபேட் ஆகுது. ஓகே, டெத் கார்டு வந்திருக்கு, வேர்ல்ட் சைக்கிள் கம்ப்ளீட் ஆகுது. ஒரு ரீபர்த், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்க லைஃப்பில் நடக்குது. ஒரு பிக் சேஞ்ச் வரப்போகுது அவங்க லைஃப்பில். ஸோ தேர்ட் பர்சன் இருந்தாலும் தேர்ட் பார்ட்டி இருந்தாலும் அது கண்டினியூ ஆகாது அப்படிங்கிறது தான், அது வந்து எண்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. Okay, and bottom of the deck பார்த்தோன்னா மூணு கார்டு வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது. அவங்களோட ஃபீலிங்ஸை வந்து அவங்க இன்னும் வெளிப்படையாக அவங்கக்கிட்ட பேசலை. ஓகே, அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை உங்ககிட்ட வந்து சொல்லலை, அவங்க மனசில் இருக்கிற ஆசைகளை சொல்லலை, அவங்களுக்கிட்ட இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அவங்க தலையில் எவ்வளோ பாரம் இருக்குது, எவ்வளோ பேர்டன் இருக்குது, எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, எதையுமே அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லலை. ஓகேங்களா? இப்போது உங்களை மிஸ் பண்ணுறது கூட அவங்க உங்ககிட்ட வெளியில் காட்டிக்காமல் இருக்காங்க. பயங்கர பயம், பயங்கர குழப்பங்கள், நிறைய ஒரு ஹெக்டிக்கான ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க இருக்காங்க. அண்டு நைட் டைமில் உங்களை பற்றி நினைக்காத நாளே இல்லை. நைட்டில் வந்து அவங்களுக்கு உங்களோட ஞாபகங்கள் ரொம்ப அதிகமாக வருது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த தருணங்கள், உங்களை பார்த்தது, சிரித்தது, அந்த மாதிரியான நினைவுகள் எல்லாமே அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்கள் மனசில் இருக்கிற பர்சன் அவங்க மனசுலையும் நீங்கள் தான் இருக்கீங்க, உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. ஸோ உங்ககிட்ட எதையுமே வெளிப்படுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க இருக்காங்க. ஓகேங்களா? ஃபைனலாக இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் மனசில் இருக்கிற பர்சன் மனசில் உங்களை தவிர வேறு யாரும் இல்லை. ஓகேங்களா? ஸ்ட்ராங்காக வேறு யாரும் இல்லைங்கிறத இந்த கார்ட்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுது. ஆனால் அவங்க மனசில் நிறைய பயம் இருக்குது, நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது, கொஞ்சம் ஈகோவும் இருக்குது. ஓகே, அதனால் அவங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை, கொஞ்ச நாள் விட்டு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு டிலே ஃபேஸில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டைம் எடுத்துக்கிட்டு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்க லைஃப்பில் நடக்குது, ஒரு பிக் சேஞ்ச் வந்து அவங்க லைஃப்பில் வரப்போகுதுங்கிறதான் இந்த கார்டு மூலிமா சொல்கிறது. அண்ட் இந்த கனெக்ஷன் வந்து இன்னுமே முடியலை, பிரேக் ஆகலை. ஓகே, இப்போ வந்து ஒரு சைலண்ட் ஸ்டேஜில் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இந்த கார்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரிசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ரிலேஷன்ஷிப் அண்ட் கரியர் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம் ஃபார் பெய்டு பர்சனல் ரீடிங். டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.